பல நூறு காலங்களுக்கு முன்னாடி பலாசபுரிங்கிற நாட்டை நாகதத்தன்கிற அரசன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அரசனுக்கு அற்புதமான அன்பான மனைவியும் இருந்தாங்க. அவங்க பேரு சங்குதேவி. இவங்களுடைய சிறந்த இல்லத்திற்கு பயனாக 3 அழகிய பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. அந்த 3 இளவரசிகளையும் அரசன் கண்ணும் கருத்துமா வளர்க்க ஆரம்பிச்சாரு. நல்ல கல்வி, அஸ்திர சஸ்திர வித்தைகள், இசை, நடனம்னு எல்லா கலைகள்லையும் சிறந்தவர்களாகவும் பேரழகிகளாகவும் திகழ்ந்தாங்க. பலாசபுரி நாட்டை விட்டு வெகு தூரத்துல இருந்த நாடுதான் வராகபுரம்னு சொல்லப்படுற புகழ்பெற்ற நாடு. அந்த நாட்டை வெகு சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தது வீரபத்ரன் அப்படிங்கிற அரசன். அவருடைய மனைவி மந்திரா நாட்டு மக்களின் மனம் கவர்ந்த அரசி. இவங்களுக்கு அசோகன் அப்படிங்கிற ஒரு மகனும் இருந்தான். அரசனும் அரசியும் அவன் மேல அதிக அன்பும் அரவணைப்புமா இருந்தாங்க. அந்த இளவரசனும் வளர்ந்து நல்ல பேரழகனா திகழ்ந்தான். அதை பார்த்த அரசனும் அரசியும் மிகுந்த சந்தோஷத்துல இருந்தாங்க. ஆனா அவர்களுடைய சந்தோஷம் நீண்ட நாட்கள் நீடிக்கல. அசரகுமாரனான அசோகனுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால அரச வைத்தியர்கள் எல்லாரும் வந்து பார்த்தும் அவருடைய நோய் குணமாகவே இல்லை. அரசர் வெளிநாட்டு வைத்தியர்களையும் வர வச்சு இளவரசனுடைய நோய் குணமாக பல்வேறு வைத்தியங்களையும் பார்த்தாரு. ஆனா ஒரு முன்னேற்றமும் இல்ல. வருஷங்களோ ஓடிக்கிட்டே இருந்தது. அரசனும் அரசியும் அவனால மிகவும் தீராத மனவேதனை அடையிறாங்க. அறியப்படாத நோய் அப்படிங்கறதுனால மிகவும் உடல் இளைத்து பொலிவிழந்து போனா இளவரசன் அசோகன். தனது தாய் தந்தை படும் மனவேதனைகளை பார்த்து இவனும் தீராத மனவேதனைக்கு தள்ளப்படுறான். அந்த நோயினால் நாம் ஒருவேளை சீக்கிரம் மரணத்தை தழுவிவிட்டால் அதனை பார்த்து பெற்றோர் மிகவும் வருத்தப்படுவார்கள். அதனால் யாரும் அறிந்திடாது இப்போதே இந்த அரண்மனையை விட்டு வெளியேறிடலாம். நாம் இறந்தாலும் அவர்களுக்கு தெரியாது, எங்கோ மகன் இருக்கிறான் என்று நினைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அன்றிரவே அரண்மனையை விட்டு வெளியேறான். அந்த நோயால மிகவும் பாதிக்கப்பட்டிருந்ததால பார்ப்பதற்கு ஒரு பிச்சைக்காரன் போல் இருந்தான். ஊர் ஊராக கோவில் கோவிலாக அலைந்து இறைவனின் அருள் தேடி சரணடைந்தான். கடைசியா பலாசபுரி நாட்டையும் வந்தடைகிறான். அந்த நாட்டுல விசேஷமான ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவில்ல கொடுக்கப்படும் பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டபடியே கோவில் வாசல்லையே படுத்து தன்னுடைய வாழ்க்கைய வாழ்ந்து வந்தான் அசோகன். ஒரு நாள் இரவு பிரகாசமான நில ஒளியில பலாசபுரி மன்னனான நாகதத்தன் அவருடைய அரண்மனை மாடத்துல ஓய்வெடுத்துட்டு இருந்தாரு. அரசியார் சங்கு தேவியும் மற்றும் அவரது 3 அசர குமாரிகளும் அவர் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தாங்க. தனது 3 இளவரசிகளையும் பார்த்த அரசனுக்கு மனம் மிகுந்த பூரிப்பா இருந்தது. உடனே இளவரசிகளை பார்த்து, இளவரசிகளே, உங்கள் மூவரையும் நான் நன்றாக வளர்த்துள்ளேன். உலகில் எந்த அரசனும் இவ்வாறு சிறப்பாக வளர்த்திருக்க இயலாது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசிட்டு இருந்தாரு. அதை கேட்ட முதல் இளவரசி பூமாதேவி, ஆம் தந்தையே, நீங்கள் சொல்வது உண்மைதான். இந்த உலகில் உங்களுக்கு இணையான அரசர் கிடையவே கிடையாது. உங்களுக்கு மகளாக பிறந்ததால் நான் மிகவும் பாக்கியசாலியாக உள்ளேன் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சா. அதை கேட்ட அரசனும் அரசியும் சந்தோஷப்பட்டாங்க. உடனே இரண்டாவது இளவரசியான பூர்வாதேவியும் தன் தந்தைய பார்த்து, ஆம் தந்தையே, உங்களுக்கு மகளாக பிறந்ததால் தான் நானும் மகிழ்வாக உள்ளேன். நீங்கள் இல்லை எனில் இவ்வளவு உயர்வான வாழ்க்கை எனக்கு மட்டுமல்ல இந்த நாட்டு மக்களுக்கும் கூட கிடைத்திருக்காது அப்படின்னு சொல்லி தன் தந்தையான அரசனை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சா. மகிழ்ச்சியின் உச்சத்துல இருந்த அரசனோ தனது மூன்றாவது மகளை பார்த்து, பூர்ணாதேவி, உன் தந்தையிடம் நீ ஒன்றும் கூறவில்லையா அப்படின்னு அரசர் கேட்டதும் பூர்ணாதேவி அரசரை பார்த்து, நான் கூற என்ன உள்ளது? எல்லாம் இறைவனின் அருள். நான் வணங்கும் இறைவனின் அருளால் எல்லாம் நலமாக நடக்கிறது அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அரசனுடைய மகிழ்ச்சி ஒரு நிமிஷத்துல சுக்கு நூறா போயிடுச்சு. அப்படி என்றால் என் மகளாக இருப்பதினால் நீ பாக்கியவதியாக இல்லையா? இறையருள் காரணமாகவே நீ நலமாக இருக்கிறாயா அப்படின்னு தன்னோட மூன்றாவது மகளை பார்த்து அரசர் கேக்குறாரு. அதுக்கு பூர்ணாதேவியும், ஆம் தந்தையே, அதில் என்ன சந்தேகம்? இறையருள் கூடி வர எல்லாம் நலமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அரசனுக்கு மிகுந்த கோபம் வந்துருச்சு. உடனே தன்னுடைய மந்திரிய கூப்பிட்டு பூர்ணாதேவியை தனது நாட்டில் உள்ள கடைநிலையில் இருக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். நாளை காலை திருமணம், உடனே சென்று ஒரு பிச்சைக்காரனை அழைத்து வா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அரசி சங்கு தேவியோ, அரசே சற்று பொறுங்கள், கோபம் வேண்டாம். அவள் ஏதோ தெரியாமல் பேசிவிட்டாள். அவள் பேசியது தவறு என்பதை அவளே உணர்ந்து கொள்வாள். சற்று அமைதியாக இருங்கள் அப்படின்னு சொல்ல பூர்ணாதேவியோ, இல்லையம்மா, நான் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உண்மை. தந்தையின் ஆணையை நான் முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன். நடந்து கொண்டிருக்கும் எல்லாம் இறையருளே. என் இறைவன் என்னை எப்பொழுதும் கைவிட மாட்டார் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அரசருடைய கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அரசனுடைய ஆணைக்கிணங்க கோவில் வாசல்ல வாழ்ந்துகிட்டு வந்த அசோகனை கண்டுபிடிச்சு, இவனை விட கீழ்மட்ட மனிதன் எங்கு தேடினாலும் கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அரசர் முன் நிறுத்த அவனையே பூர்ணாதேவிக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு அரசர். அசோகன் பலாசபுரியிலேயே வாழ்ந்துட்டு வந்ததால அரசன் நாகதத்தன் ஆணைய மீறி எதுவுமே செய்ய முடியல. திருமணத்திற்கு பின் அசோகன் பூர்ணாதேவிய பார்த்து, அரச குமாரியாகிய உன்னை பிச்சைக்காரன் போல் இருக்கும் நான் மணக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. நீ விரும்பினால் என்னை விட்டு விலகி உன் விருப்பப்படி எங்கு வேணாலும் செல்லலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் பூர்ணாதேவியோ, என் தந்தை உங்களைத்தான் எனக்கு மணாளனாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். நமக்கு திருமணமும் ஆகிவிட்டது. அதனால் நீங்களே என் கணவன் ஆவீர்கள். நானோ உங்களது மனைவி. நான் எப்படி உங்களை விட்டு விலகிச் செல்ல முடியும்? என் இறுதி காலம் வரை உங்களோடு தான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட அசோகன் மிகவும் சந்தோஷப்படுறான். பூர்ணாதேவியுடைய வார்த்தைகளை கேட்ட பிறகு தன்னை பத்தின உண்மைகளை ஒண்ணு விடாம தன் மனைவி கிட்ட சொல்றான். அதை கேட்ட பூர்ணாதேவியோ, கவலை கொள்ளாதீர்கள், இப்பொழுது நமக்கு திருமணமாகிவிட்டது, அதனால் நாம் இப்பொழுதே வராகபுரம் சென்று விடலாம் அப்படின்னு சொல்லி தன் கணவனை கூட்டிட்டு கிளம்புறா. பிரயாணத்தின் போது ஒவ்வொரு இடத்துலயும் தங்க வேண்டியதா இருந்தது. அசோகனோ மிகவும் சிரமப்பட்டான். அதனால தன் கணவனை ஒரு பெரிய மரத்துக்கு கீழே ஓய்வெடுக்க வச்சுட்டு பக்கத்துல ஏதாவது நீர் கிடைக்குமான்னு சுத்தி முத்தியும் தேடி தன் கணவனுக்காக கொஞ்சம் நீரையும் எடுத்துட்டு வந்தா. அப்பதான் அவளுடைய கணவன் ஓய்வாக தூங்கிக்கிட்டு இருக்கிறதையும் அவன் வாயில இருந்து ஒரு பாம்பு வெளியில வர்றதையும் பாக்குறா. அதை பார்த்து அதிர்ச்சியான பூர்ணா தேவி மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சபடி அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்போதான் அந்த மரத்துக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்த பாம்பு புற்றுல இருந்து ஒரு பாம்பு ஆக்ரோஷமா வந்து அசோகன் வாயிலிருந்து வந்த பாம்பை பார்த்து சீரிச்சு. அதை பார்த்ததும் அசோகன் வாயிலிருந்து வந்த பாம்பு, ஏ பாம்பே, உனக்கு என்ன துணிச்சல் இருந்தால் என்னை பார்த்து சீறிக்கொண்டு வருவாய். என்னை பார்த்தாயா? ஒரு அரசனின் உடலுக்குள் சென்று கம்பீரமாக எனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ இன்னும் ஒரு பாம்பு புற்றுக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி ஏளனமா சிரிச்சது. அதை கேட்டதும் புற்றுக்குள்ளிருந்து வந்த பாம்பு, நீ இந்த இளவரசனுடைய வயிற்றுக்குள் புகுந்து அவனை வாழ விடாமல் செய்கிறாய். நீ செய்யும் இந்த காரியம் நம் இனத்திற்கே அவமானம். என்னை பார்த்து ஏளனமாக பேசுகிறாயே, அரசனுக்கு கடுகை நன்றாக அரைத்து கொடுத்தால் அடுத்த நொடியே நீ இறந்து விடுவாய் அப்படின்னு அந்த பாம்பு சொன்னதை கேட்டதும் மீண்டும் அசோகனுடைய வாய் வழியா வயிற்றுக்குள்ளேயே போயிடுச்சு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அசோகனுடைய மனைவி பூர்ணா தேவியோ நீண்ட தூரத்துல இருக்க ஒரு வீட்டுக்கு போய் அங்க இருந்த ஒரு பெண்மணி கிட்ட மருந்துக்காக தன் கணவனுக்கு கொஞ்சோண்டு கடுகு அரைத்து தரும்படி கேக்குறா. அந்த பெண்மணியும் பூர்ணாதேவிக்கு கடுகு எடுத்து அதை அரைச்சும் கொடுக்கறா. உடனடியா அதை எடுத்துக்கிட்டு மரத்துக்கு கீழே இருக்க தன் கணவனை நோக்கி வரா. தன் கணவனை எழுப்பி தன் கிட்ட இருந்த தண்ணீர்ல அந்த கடுகு விழுத கரைச்சு அதை குடிக்கும்படி சொல்றா. அசோகனும் தன் மனைவி தந்ததை வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த கடுகு அவன் வயிற்றுக்குள்ள போன அடுத்த வினாடியே அவன் வயிற்றுக்குள்ள இருந்த பாம்பு இறந்து போயிடுச்சு. உடனே அசோகன் கொஞ்சம் தெளிவா பேச ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்திலேயே அவனுடைய உடல் மினுமினுக்க பழைய கம்பீரமான உருவம் கிடைக்குது. அதை பார்த்த பூர்ணாதேவிக்கும் அசோகனுக்கும் ஆச்சரியம் கலந்த சந்தோஷம் ஏற்படுது. அசோகனும் தன் மனைவியை கூட்டிட்டு அரண்மனைக்கே போறான். அவனை பார்த்ததும் அவனுடைய பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. மகனையும் மருமகளையும் வரவேற்று இளவரசன் திரும்பி வந்ததா சொல்லி அந்த நாட்டு மக்களுக்கு தெரியும்படி செய்யறாங்க. இதையடுத்து சிறப்பான மணவிழா ஏற்பாடுகளும் நடக்க ஆரம்பிக்குது. பூர்ணாதேவி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அரசன் வீரபத்ரனோ பல தூதுவர்களை பலாசபுரி நாட்டுக்கு அனுப்பி, உங்களுடைய மகளுக்கு எங்கள் மகன் அசோகனுடன் மீண்டும் பிரம்மாண்டமாக திருமணம் நடக்க இருக்கிறது, அதனால் திருமணத்திற்கு நீங்கள் அனைவரும் அவசியம் வர வேண்டும் அப்படிங்கிற திருமண அழைப்பையும் விடுக்கிறாரு. அதை பார்த்த பலாசபுரி மன்னனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். கோபத்தால தன் மகளை பிச்சைக்காரனுக்கு திருமணம் செஞ்சு வச்சதை நினைச்சு தினம்தோறும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த அவருக்கு இந்த திருமண அழைப்பை பார்த்ததும் வியப்பா இருந்தது. உடனே தன்னுடைய குடும்பத்தினரோடு வந்து சேர்ந்தாரு.
தன் மகள் செல்வ செழிப்புடன் தன்னுடைய நாட்டை விட மிகப்பெரிய நாட்டின் இளவரசனை திருமணம் செய்து கொள்கிறாள் அப்படின்னு தன் மனதுக்குள்ளேயே நினைச்சு பூரிச்சு போன அரசர் தன்னோட மகளின் தலைய அன்புடன் கோதி, ஆம் மகளே, அன்று நீ சொன்னது உண்மைதான். இறையருள் இன்றி இங்கு எதுவும் நடக்காது. அரசன் பெரியவன் அல்ல, இறையருள் தான் பெரியது. நீ சரியாகத்தான் சொல்லி இருக்கிறாய். நீடூழி வாழ்வாயாக அப்படின்னு ஆசிர்வாதமும் செய்யறாரு. இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். தூய்மையான இறையருள் இருந்தா நமக்கு நடக்கிற எல்லா இன்னல்கள்லையும் எல்லா கஷ்டங்கள்லையும் ஒரு நன்மையான விஷயம் ஒளிஞ்சுகிட்டு இருக்குங்கிறத தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு புகழ்பெற்ற நாட்டின் மன்னர் ஒருத்தர் மக்களின் நலன்களுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் இரவு பகல்னு பார்க்காம உழைச்சாரு. தன்கிட்ட உதவின்னு சொல்லி யார் வந்தாலும் அவங்க உதவிகளை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம கை நிறைய தங்க காசுகளையும் கொடுப்பாரு. அதனால அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாங்க. தன் நாட்டு மக்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து அரசரும் மனம் மகிழ்ந்தாரு. ஆனா அரசருடைய மனைவி எந்த நேரமும் கவலைப்படிந்த முகத்தோடவே இருப்பாங்க. அரசரும் மகாராணிக்காக பொன் பொருள்னு ஏகப்பட்ட விஷயங்களை கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் மகாராணியை திருப்திப்படுத்தவே முடியல. இதற்கான காரணத்தை பல முறை மன்னர் யோசிச்சிருக்காரு. இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் என்னால மகிழ்ச்சியா இருக்காங்க, ஆனா என்னுடைய மனைவியான மகாராணிய மட்டும் என்னால திருப்திப்படுத்தவும் முடியல, மகிழ்ச்சியாவும் வச்சுக்க முடியலையே, இதற்கு என்னதான் காரணமா இருக்கும்னு யோசிக்கிறாரு. இத பத்தி தன் மனைவியான மகாராணி கிட்டையும் கேக்குறாரு. ஆனாலும் மன்னரால மகாராணியோட இந்த சோகத்துக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதனால தன்னுடைய மனக்குறைகளை இறைவன் கிட்டயே முறையிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த நாட்டுல இருக்க புகழ்பெற்ற கோவிலுக்கு போறாரு. அங்க போன அரசரோ தன்னுடைய மனக்குறைகளை இறைவன் கிட்ட கொட்டி தீர்க்கிறாரு. மன அமைதிக்காக சிறிது நேரம் அந்த கோவில்லையே அமர்ந்து இறைவனை நினைச்சு தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அரசருடைய மனசு கொஞ்சம் லேசான மாதிரி இருந்தது. சரி, கோவில்ல இருந்து புறப்படலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கோவில்ல இருந்த தத்ரூபமான ஓவியங்கள் அவர் கண்கள்ல படுது. அந்த படங்களை பார்த்து மெய்மறந்து போன அரசருக்கு அப்போதான் ஒரு யோசனையும் வருது. இது வரைக்கும் எந்த ஒரு ஓவியரும் மகாராணியுடைய அழக தத்ரூபமா வரைஞ்சதில்ல. அனைவரும் மெச்சும் விதத்துல மகாராணியுடைய ஒட்டுமொத்த அழகையும் ஒரு ஓவியமாக்கி அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு முடிவு செய்யறாரு. அந்த ஓவியத்தை பார்த்ததும் மகாராணியுடைய கவலைகள் எல்லாம் போய் மனம் மகிழ்ச்சியோட இருப்பாங்கன்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அரண்மனைக்கும் திரும்புறாரு. உடனே தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டு அந்த ஓவியங்களை வரைஞ்ச நபரை கொண்டு வந்து கண் முன் நிறுத்தும்படி சொல்றாரு. அமைச்சரும் அந்த ஓவியனை கூட்டிட்டு அரசர் கண் முன் நிறுத்துறாரு. அந்த ஓவியர் மிகவும் திறமைசாலி. ஒருவர் முகத்தை பார்க்கும் போதே அவங்க மனசுல ஓடுற எண்ண அலைகளை சரியா யூகிக்கும் ஆற்றல் கொண்டவர். அந்த ஓவியரை பார்த்ததும் மனமகிழ்ந்த அரசரோ இது வரைக்கும் யாருமே வரைஞ்சிடாத வண்ணம் மகாராணியுடைய அழக போற்றும் விதத்துல ஒரு அழகிய ஓவியத்தை வரைஞ்சு தரும்படி கேக்குறாரு. மேலும் அந்த ஓவியத்தை பார்த்ததும் மகாராணி இதுவரைக்கும் கண்டிராத மனம் மகிழ்ச்சிய அடையும் வண்ணம் அந்த ஓவியம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அரசர் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்ட ஓவியரோ, அரசே, நீங்கள் நினைத்தபடி ஒரு ஓவியத்தை நான் நிச்சயம் வரைந்து தருகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாரு. மனமகிழ்ந்த அரசரோ அந்த ஓவியருக்கு மகாராணி மற்றும் குழந்தைங்களோட சேர்ந்து ஒரு ராஜ விருந்தையும் கொடுக்கிறாரு. ஓவியரும் அரசர் சொன்ன மாதிரி ஒரு அழகான ஓவியத்தை வரைஞ்சா அரசர் தங்க காசுகளை மட்டும் கொடுக்கறது இல்லாம நிறைய பரிசு பொருட்களை தருவாருன்னும் தன் மனசுல நினைச்சபடியே போறாரு. ஒரு சில நாட்கள் தீவிரமான ஆலோசனைக்கு பிறகு அந்த ஓவியர் ஒரு படத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு. பல நாட்கள் கஷ்டப்பட்டு அந்த படத்தை வரைஞ்சும் முடிக்கிறாரு. அப்போதான் எதிர்பாராத விதமா அந்த ஓவியருடைய கைகளே பட்டு அந்த படம் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடுது. இதை பார்த்த ஓவியர் மிகவும் மனவேதனைக்கு தள்ளப்படுறாரு. இத்தனை நாட்கள் நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் இப்படி வீணா போயிடுச்சே, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கஷ்டங்கள் வருதோ அப்படின்னு தன் விதியை நொந்தபடி இருக்காரு. அப்போதான் கீழே விழுந்த படங்களை ஒன்னோட ஒண்ணு இணைச்சு பாக்குறாரு. ஆனா அவரால இணைக்கவே முடியல. சில பாகங்கள் நேராகவும் சில பாகங்கள் தலைகீழாகவும் இருந்தது. அந்த ஓவியரோ மனம் வருந்தியபடியே அந்த ஓவியத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் திடீர்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுது. உடனே அவர் கற்பனைக்கு எட்டிய வண்ணம் வேற ஒரு ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு. இரவு பகல்னு பார்க்காம ரொம்ப கடுமையா உழைச்சு அந்த ஓவியத்தை வரைஞ்சும் முடிக்கிறாரு. அன்னைக்குதான் அரசர்கிட்ட அந்த ஓவியத்தை ஒப்படைக்கும் நாள். இவரும் அந்த ஓவியத்தை அரசர்கிட்ட போய் கொடுக்கிறாரு. மிகவும் ஆர்வத்தோட அந்த ஓவியத்தை பார்க்க வந்த அரசருக்கோ அந்த ஓவியத்தை பார்த்ததும் பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஓவியத்துல இருந்தது தினம் தினம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்க மகாராணியுடைய கவலை படிந்த முகம்தான் அது. அதனால அந்த அரசருக்கு கடுமையா கோபமும் வந்தது. உடனே அந்த ஓவியத்தை தரையில தூக்கி போட்டுட்டு காவலர்களை விட்டு அந்த ஓவியரை சிறையில் அடைக்கும்படி உத்தரவிடுறாரு. அப்போ அந்த சபைக்கு வந்த மகாராணியோ கீழே கடந்த ஓவியத்தை எடுத்து பாக்குறாங்க. அந்த ஓவியத்தை பார்த்த மகாராணிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இது வரைக்கும் அவங்க முகத்துல பார்த்திடாத மகிழ்ச்சி. மகாராணியுடைய மகிழ்ச்சியை பார்த்த அரசருக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஓவியரோ மகாராணியுடைய கவலை படிந்த முகத்தை வரைஞ்சு வச்சிருக்கான். அதை பார்த்த மகாராணி இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்களே அப்படின்னு குழம்பியபடியே அந்த ஓவியரை பார்த்து, இந்த ஓவியத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் அந்த ஓவியர் அரசரை பார்த்து, அரசே, இந்த ஓவியத்தில் ஒரு தனித்துவம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தது மகாராணியின் கவலை படிந்த முகம். ஆனால் மகாராணி பார்த்ததோ அவர் மனதிற்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் காட்சியை. மகாராணியின் இருவேறு எண்ணங்களை உணர்த்தும் விதமாக இந்த ஓவியத்தை நான் வரைந்துள்ளேன். ஒரு பக்கம் மகாராணியின் கவலை படிந்த முகம், அதை தான் நீங்கள் பார்த்தீர்கள். அது நேராக வரைந்த ஓவியம். இந்த ஓவியத்தை தலைகீழாக திருப்பி பார்த்தால் வேறொரு ஓவியம் இருக்கும் அப்படின்னு அந்த ஓவியர் சொன்னதை கேட்டதும் அரசர் வேக வேகமா வந்து அந்த ஓவியத்தை தலைகீழா பிடிச்சு பாக்குறாரு. அந்த ஓவியத்துல அரசர், அவருடைய குழந்தைகள் மற்றும் மகாராணின்னு குடும்பமா இருக்காங்க. அந்த ஓவியத்தை வியப்பா பாத்துக்கிட்டு இருந்த அரசரை பார்த்து ஓவியர் மெல்லமா பேச ஆரம்பிக்கிறாரு. அரசே, அன்று ஒரு நாள் நீங்கள் என்னிடம் மகாராணியின் அழகை போற்றும் விதத்தில் ஒரு தத்ரூபமான ஓவியத்தை வரைந்து தரும்படி கூறினீர்கள். மேலும் அந்த ஓவியத்தை மகாராணி அவர்களுக்கு பரிசளிக்க போவதாகவும் சொன்னீர்கள். அச்சமயத்தில் நான் மகாராணியின் முகத்தை பார்த்தேன். அவர்களது முகத்தில் எந்தவித மகிழ்ச்சியும் இல்லை. அதற்கு பதிலாக இனம் புரியாத கவலை மட்டுமே நிறைந்திருந்தது. அதற்கு என்ன காரணம் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சிறந்த முறையில் ஓர் விருந்தையும் அளித்தீர்கள். அப்போது உங்கள் அருகில் நின்ற மகாராணியின் முகம் மிகுந்த மகிழ்ச்சியோடு காணப்பட்டது. அப்போதுதான் அவர் கவலைக்கான காரணங்களை தெரிந்து கொண்டேன். ஒரு பெண்ணுக்கு பெரும் துயரத்தை தரக்கூடியது அவள் உயிராக நினைக்கும் ஒருவர் அவர் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாது அவளிடமிருந்து விலகி இருப்பதுதான். ஒரு பெண்ணின் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியது அவள் உயிராக நினைத்திருக்கும் பெற்ற பிள்ளைகளும் கட்டிய கணவனும் அவள் மனதை புரிந்து கொண்டு அவளிடத்து அன்பையும் பாசத்தையும் காட்டுவதுதான். நீங்கள் கோடி கோடியாக விலை மதிப்பற்ற பொருட்களையும் ஆபரணங்களையும் கொட்டி கொடுத்தால் கூட கிடைக்காத மகிழ்ச்சி தான் நேசிக்கும் கணவன் தன்னுடன் இருக்கும் போது கிடைக்கிறது. அதில் மகாராணி மட்டும் விதிவிலக்கல்ல. நாட்டு மக்களின் நலனிற்காக நேரத்தை ஒதுக்கும் நீங்கள் மகாராணிக்கென்று சிறிது நேரம் ஒதுக்காததுதான் மகாராணியின் சோகத்திற்கு காரணம். அதனால்தான் தாங்கள் அவர்களுக்கு சிறந்த ஓவியத்தை பரிசளிக்க போறீர்கள் என்று தெரிந்தும் கூட அது அவர்களை மகிழ்விக்கவில்லை. அதுவே எனக்கு விருந்தளித்த போது குழந்தைகளுடனும் மகாராணி உடவும் உங்கள் நேரத்தை சிறந்த முறையில் கழித்தீர்கள். அதனால்தான் நீங்கள் அருகில் இருந்த நேரம் மகாராணியின் ஏக்கம் மறைந்து மகிழ்ச்சி வெளிப்பட்டது. அதனால்தான் இந்த ஓவியத்தில் ஒரு பக்கம் மகாராணியின் ஏக்கத்திற்கு காரணமான தனிமையையும் மறுபுறம் அவர் மகிழ்ச்சிக்கு காரணமான உங்கள் குழந்தையும் நீங்களும் மகாராணியிடத்து அன்பு காட்டுமாறு வரைந்தேன். இதுதான் மகாராணி எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு அந்த ஓவியன் சொன்னதை கேட்டதும் தான் தன் தவற உணர்ந்த அரசர் மகாராணிய பாக்குறாரு. மகாராணியுடைய கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர் ஓவியர் சொன்ன விஷயங்கள் உண்மைன்னு தெரியப்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அரசர் ஒவ்வொரு விஷயங்களையும் மக்களுக்காக செய்யும் போதும் சரி, இல்ல மனைவி பிள்ளைகள்னு அவங்களுக்காக செய்யும் போதும் சரி, பல முறை சிந்தித்த பிறகு மகாராணியுடன் ஆலோசனை செஞ்ச பிறகுதான் தீர்க்கமான முடிவுகளையும் எடுக்க ஆரம்பிச்சாரு. அன்னையிலிருந்து மகாராணியுடைய சந்தோஷம் காற்றாட்டு வெள்ளம் போல கரை புரண்டு ஓட ஆரம்பிச்சது.
அந்த ஓவியரோ அரசர் கொடுத்த நிறைய சன்மானங்களை பெற்று தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்திட்டாரு. இங்க பலரும் இறைவன் நமக்கு மட்டும்தான் கஷ்டங்களை கொடுக்கிறாருன்னு புலம்புறதுண்டு. இங்க காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அன்னைக்கு அந்த ஓவியன் வரைந்த படம் அவர் கைப்பட்டு கீழே விழுந்து உடையாம இருந்திருந்தா அந்த ஓவியன் வேறொரு படத்தை வரைஞ்சிருக்கவும் மாட்டாரு. அரசரோ மனம் மகிழ்ந்து நிறைய பரிசுகளை கொடுத்திருக்கவும் மாட்டாரு. இறைவன் சிலருக்கு கஷ்டங்களை கொடுக்கறது உண்டு. அதை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்கவங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே மேம்படாது. ஆனா எப்ப நமக்கு வர கஷ்டங்கள் எல்லாத்தையும் எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மனப்பக்குவத்தோட கையாள ஆரம்பிக்கிறோமோ அப்பவே நம்ம வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற தொடங்கிடும். இன்னைக்கு இதுதான் இந்த கதையும் உணர்த்திருக்கு. ஒரு முறை இளைஞன் ஒருத்தன் தன்னோட வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு துறவிய பாக்கறதுக்காக போறான். ஐயா, என்னோட வாழ்க்கையில நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக பல முயற்சிகளையும் எடுத்திருக்கேன். ஆனா எந்த ஒரு முயற்சியுமே எனக்கு கை கொடுக்கல. என்னோட வாழ்க்கையில நான் ஒரு வெற்றியாளனா இருக்க என்னதான் செய்யறது? வெற்றிக்கான ரகசியம் ஏதாவது இருந்தா சொல்லுங்கய்யா அப்படின்னு கேக்குறான். அதை கேட்டதும் துறவி அந்த வாலிபனை பார்த்து, நம்ம வாழ்க்கையில நாம எதையாவது சாதிக்கணும்னு நினைச்சா முதல்ல நமக்கு தேவைப்படுறது பொறுமை. பொறுமையோட உன்னோட கடமைகளை சரிவர செஞ்சுக்கிட்டு இருந்தா நிச்சயம் ஒரு நாள் உனக்கானது உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அந்த இளைஞனும், ஐயா, நான் பல வருடங்களா பொறுமையா இருந்துட்டேன். என் வாழ்க்கை மாறுங்கிற நம்பிக்கையோட காலத்தை தள்ளுன. ஆனா இப்ப வரைக்கும் என்னோட வாழ்க்கை மாறின பாடே இல்ல. இதுக்கப்புறமும் என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறான். உடனே துறவி சொல்றாரு, சரி, நான் ஒரு கதை சொல்றேன். அதை கேட்ட பிறகு உன் வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு எது முக்கியங்கிறத நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு முறை அரசர் ஒருத்தர் காட்டுக்கு வேட்டையாட செல்லும் போது தவறுதலா அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. இரவு நேரம் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிக்கிட்டு இருக்க வேலை. அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்ததுல ஒரு மலை அவர் கண்களுக்கு தெரியுது. உடனே அந்த மலையின் உச்சியில ஏறி உதவிக்கு யாராவது இருக்காங்களான்னு பாக்குறாரு. ஆனா அந்த காட்டை சுத்தி எந்த ஊரும் இல்ல, மக்களும் இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தூரத்துல வெளிச்சம் ஒண்ணு தெரியுது. உடனே அந்த வெளிச்சத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. நீண்ட நேரத்துக்கு அப்புறம் ஒரு குடிசையையும் அடையிறாரு. அங்க ஒரு வயதான பெண்மணி தன்னோட குடிசைய சுத்தம் செஞ்சுகிட்டு இருக்கிறத பாக்குறாரு. இரவு நேரம் கண் பார்வை சரியா தெரியாததால வந்திருக்கிறது அரசர் தாங்கிறது தெரியாமலே அந்த வயதான பெண்மணி அவரை கூப்பிட்டு குடிக்க தண்ணீரும் கொடுக்கறாங்க. அரசரோ மிகுந்த பசியில இருந்ததால அந்த தண்ணீரை வாங்கி வேக வேகமா குடிக்கிறாரு. அப்பவும் அவருக்கு பசி அடங்கல. அத புரிஞ்சுகிட்ட அந்த வயதான பெண்மணி அவர் சாப்பிடுறதுக்கு தட்டு நிறைய சூடான உணவை பரிமாறுறாங்க. கொஞ்சமும் பொறுமை இல்லாத அரசர் வேக வேகமா அந்த உணவை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சூடான உணவுல கை வச்சதால அவர் கைகளும் புண்ணாக அந்த உணவை கீழே சிந்தியபடி நிதானம் இல்லாம சாப்பிட தொடங்குறாரு.
அதை பார்த்து அந்த வயதான பெண்மணி, ஏன்பா உங்க அரசர் மாதிரி இப்படி நிதானமே இல்லாம இருக்கியே, எதுலையும் பொறுமையும் நிதானமும் வேணும், உணவு கீழே சிந்தியது மட்டும் இல்லாம உன் கைகளையும் சுட்டுக்கிட்ட அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அரசர் ஒருவித வியப்போட அந்த வயதான பெண்மணிய பார்த்து, ஏனம்மா எதற்காக அப்படி சொல்கிறீர்கள்? ஏன் உங்கள் அரசர் என்ன பொறுமை இல்லாதவரா அப்படின்னு கேட்டதும் அந்த வயதான பெண்மணி, நம்ம அரசர் அனைத்து எதிரியின் பெரிய கோட்டைகளையும் கைப்பற்றணுங்கிற லட்சியம் கொண்டவர். ஆனா சின்ன சின்ன கோட்டைகளை பத்தி அவர் எப்போதுமே யோசிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அந்த அரசர், ஏனம்மா அதில் என்ன தவறு இருக்கிறது? சிறிய கோட்டைகளை விட பெரிய கோட்டைகளை கைப்பற்ற நினைப்பது புத்திசாலித்தனம் தானே அப்படின்னு கேட்டதும் அந்த வயதான பெண்மணி சிரிச்சபடியே, எதிரிகளுடைய கோட்டைகளை கைப்பற்றுவது வீரம்தான், அதனால அவருடைய படை வீரர்கள் எத்தனையோ பேரை இழந்திருக்காரு, இதனால நம்ம நாட்டினுடைய வலிமை தான் வீழ்ச்சி அடையும். அரசர் பொறுமை இல்லாம பதட்டத்தோட எடுத்த முடிவுகள் அவரையும் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் தான் பாதிக்கும். நான் உணவு கொடுக்கும் போது உன்கிட்ட இருந்த இதே பதட்டம் தான் உன் கைகள் சுட்டதுக்கும் சில உணவுகள் கீழே விழுந்து வீணானதுக்கும் காரணம். உணவு சாப்பிடுறதுலையும் நம்ம அறிவையும் பொறுமையையும் கடைபிடிக்கணும். உன் தட்டுல இருந்த உணவுகளை ஒரு ஓரத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்ட பிறகு தட்டுக்கு நடுவுல இருக்க உணவை சாப்பிடணும். ஓரத்துல இருக்க உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுற நேரத்துல தட்டுக்கு நடுவுல இருக்க சூடான உணவு கொஞ்சம் கொஞ்சமா சூடு தணிய ஆரம்பிக்கும். நீ மட்டும் அப்படி சாப்பிட்டிருந்தீனா இப்போ உன்னோட கையும் புண்ணாகி இருக்காது, உணவுகளும் கீழே சிந்தி வீணாகி இருக்காது. இது போலதான் உன்னோட அரசரும் நம்ம நாட்டை சுத்தி இருக்க சின்ன சின்ன கோட்டைகளை முதல்ல கைப்பற்றுறது மூலியமா அவரோட வல்லமைய பலப்படுத்திக்கணும். அதுக்கப்புறமா பெரிய கோட்டைகளை கைப்பற்றினா நம்ம நாட்டு படை வீரர்களை இழக்க நேரிடாது. பொறுமையோடவும் நிதானத்தோடவும் இருந்தா கோட்டைகளையும் கைப்பற்றலாம், நம்ம படை வீரர்களையும் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் அரசர் தன்னுடைய தவறுகளை யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. நாம நிதானமாவும் பொறுமையோடவும் இருந்திருந்தா பல படை வீரர்களை இழக்க நேர்ந்திருக்காது. இனி எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் நிதானத்தோடவும் பொறுமையாகவும் தான் செயல்படணும் அப்படிங்கறது தான் அந்த நாட்டினுடைய அரசர் உணர்ந்தாரு அப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அதுக்கப்புறம் அந்த வாலிபனை பார்த்து, பொறுமை எவ்வளவு முக்கியங்கிறது தான் இன்னைக்கு இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்ட. நம்ம வாழ்க்கையில நாம நினைச்ச மாதிரி சாதிக்கணும்னா அதுக்கு நிதானமும் பொறுமையும் தான் முக்கியம். உதாரணத்துக்கு நம்ம தோட்டத்துல இன்னைக்கு ஒரு மாங்கொட்டைய விதைச்சு வச்சுட்டு நாளைக்கே அது மரமாகி பழம் கொடுக்கணும்னு நினைச்சா அது முட்டாள்தனம் இல்லையா? முதல்ல நாம விதைச்ச கொட்டையில இருந்து சின்ன செடி ஒண்ணு முளைக்கும். அதுக்கு தண்ணி ஊத்தி தேவையான உரங்களை போடும் போதுதான் அது பெரிய மரமாகி நமக்கு காய் கனிகளை கொடுக்கும். இதுக்கு பல வருஷங்கள் ஆகும். நாம நிதானமாகவும் பொறுமையாகவும் அந்த மரத்துக்கு சரிவர தண்ணி ஊத்தி நம்ம கடமைய நாம சரியா செஞ்சுட்டு வந்தா ருசியான மாம்பழங்கள் நமக்கு கிடைக்கும். அதுவே நாம பொறுமை இல்லாம இருந்தா அந்த செடி மரமும் ஆகாது, நமக்கு சுவையான மாங்கனிகளையும் கொடுக்காது. அது போலதான் உன்னோட வாழ்க்கையில நீ வெற்றி பெறணும்னு நினைச்சீனா உன்னோட கடமைகளை பொறுமையாகவும் சரியாகவும் செய்யணும். எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தா உன்னோட வாழ்க்கையில உன்னால எதையும் சாதிக்க முடியும், உன்னோட வாழ்க்கையும் சந்தோஷமா அமையும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. இந்த கதை நமக்கு அழகான ரகசியத்தை சொல்லி கொடுத்திருக்கு. பொறுமையோட இருந்தா நம்ம வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். எந்த இடத்துல நாம பொறுமையையும் நிதானத்தையும் இழக்கிறோமோ கண்டிப்பா அது நம்மள வெற்றியின் பாதைக்கு கூட்டிட்டு போக போறதில்ல. அதனால நமக்கு மன அழுத்தங்கள் மட்டுமே மிஞ்சும். உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்ல அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இந்த கதை உங்க ஞாபகத்துல இருக்கட்டும். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.